கடன் அடையணுமா? வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்கா? ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, அது நிறைய கை நிறைய உப்பு போடுங்க. ஆ உப்பு போடுங்க, ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, அது நிறைய காஞ்ச கருவாடு தூக்கி உள்ளே போடுங்க, அதையும் ஒரு முடிச்சு போடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒரு சே துணி கட்டி வீட்டு நிலைக்கு மேலே கட்டி விட்டுருங்க. ஒரு வருட காலத்திற்குள்ளார அந்த கடன் எப்படி அடையுதுன்னு பாருங்க. கருவாடும் கரைஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் உப்புக்கல்லும் கரைஞ்சு போயிடும், வெறும் துணி தான் இருக்கும். இந்த ரகசியம் செஞ்சு பாருங்க. வாழை நார் இருக்கு பாருங்க, வாழை நாரில் நூலில் கட்டாதீங்க. வாழை நாரில் மலர் தொடுத்து இறைவனுக்கு அணிவிக்க சகல தோஷங்களும் போகும். கடந்த காலம் வரையில் அப்படி தான் இருந்தது. இப்போ வெறும் நூல் எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இருக்கோம் வீட்டில். அப்படிலாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் மழை நீரை ஒரு பாத்திரத்தில் பிடிங்க, பத்திரமா பாட்டிலில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இருள் படம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நீரை எடுத்து குளிச்சிங்கன்னா சகல தடைகளும் போகும். மழை நீர் வந்துச்சுன்னா சங்கடப்படாமல் புடிங்க. கோடை மழையில் நனைங்க, பருவ மழையில் நனையாதீங்க. கோடை மழையில் நனைஞ்சிங்கன்னா சித்தர்கள் மகான்கள் மழை நீரில் வருவாங்க. அவங்க உங்கள் தலையில் பட்ட மாத்திரத்தில் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்கும். மழை நீரை சேமித்து வச்சு குளிச்சா சகல பாவம் பீடையெல்லாம் போகும். நிறைய பேர் வீட்டில் வீம்பு பிடிச்சி போய் வடக்க தலை வச்சு படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் படுக்கக்கூடாது. வடக்க தலை வச்சா மின்காந்த அதிர்வுகள் மாறிடும். நம்ம உடம்புல காந்த சக்தியும் பிராண சக்தியும் ரெண்டும் மோதும் பொழுது நம்ம உடம்புல பலம் ஏற்படும், தேஜஸ் உண்டாகும். அது தலையில இருந்து கால் விரல் வரையிலும் பரவி உடம்பு முழுவதும் தேஜஸாக இருக்கும். அது வடக்க வச்சு படுத்தா அம்புட்டு வெளியேறிடும். அதனால் வடக்க தலை வச்சு படுக்கக்கூடாது, வடக்க பார்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ உளுந்து தானியம் இருக்குது, கொள்ளு தானியம் இருக்குது. இந்த ரெண்டு தானியத்தையும் வேக வச்சு பசுவுக்கு கொடுக்க கொடுக்க நம்மக்கிட்ட நாகதோஷம் இருக்கோ இல்லை புத்திர தோஷம் இருக்கோ எல்லாமே விலகிடும். அதே மாதிரி வீட்டில் குளிக்காமல் கொள்ளாமல் வீட்டில் பூஜை அறைன்னு தனியாக வச்சுருந்தா அதுக்குள்ளார நுழையக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப கவனம். அது மாதிரி வீட்டில் குளிக்கும்போது கோணல் மாணலாக குளிக்கக்கூடாது. நேராக தலைக்கு தண்ணி ஊற்றும் போது கிழக்கு திசை பார்த்து வடக்கு திசை பார்த்து தான் குளிக்கணும். குளிக்கும்போது கொஞ்சம் கங்கா கங்கான்னு குளிங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொழிலில் பொறுத்தளவில் நிறைய பேருக்கு பண வரவை பற்றி ரொம்ப கவலைப்படுறாங்க. சரிங்களா? கிராம்பு நல்லா பன்னீரில் அலசிடணும். கசகசா அதையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். பன்னீரில் நல்லா குழைக்கணும். லேசாக அப்படி குழப்பி நெற்றியில் பொட்டு வைக்க பணம் வர வரும்.